நாம் இருக்கும் இடத்தில் ஏன் அமைதியாக இருக்க வேண்டும்? மற்றவர்களுக்கு வழிவிட்டு மற்றவர்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் பொறுமையாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி சொல்வோம். அதாவது நாம் ஒரு இடத்திற்கு செல்கிறோம். அது ஒரு பல பேர் கூடும் ஒரு அமைதியான இடம் என்று வைத்துக் கொள்வோம். கோவில் அல்லது ஒரு பொதுக்கூட்டம் அல்லது ஒரு ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஒரு இடம், ஒரு ஆன்மீகத்தை சொற்பொழிவு செய்யும் இடம் அல்லது ஆசிரமம் அல்லது நமது ஆசிரமம் போல எல்லாருக்கும் ஆசீர்வாதம் செய்யும் இடம், இங்கே எல்லாம் ஏன் அமைதியாக இருக்க வேண்டும்? நாமும் நமக்கு ஒரு பிரச்சனைகள் வருகிறது என்றால் அல்லது நோய் நொடிகள் வருகிறது என்றால் நாம் பிறப்பால் ஒரு கர்ம வினையோட தான் பிறந்து அதை அனுபவிக்குவதற்காகத்தான் இங்கே சில இடங்களுக்கு இறைவன் தேடி அலைய விடுகிறான். நாம் அங்கும் தேடி போகிறோம். அங்கு செல்லும் போது நம்மை போல் எல்லோரும் இதே போல் பிரச்சனைகளிலேயும் இது அல்லாத பல பல துரிதங்களையும் வந்து சேருவார்கள். அப்ப நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒரு இடத்திற்கு போனால், இறைவா இந்த இடத்தில் என்னை கொண்டு வந்து விட்டிருக்கிறாய், இந்த இடத்தில் எனக்கு முழு தீர்வு கிடைக்க வேண்டும் என்று ஒரு தியானத்தை அங்கே செய்து கொண்டு அமைதியாக இறைவனை மட்டும் நினைத்துக் கொண்டு எனக்கு இந்த இடத்தில் முழு தீர்வு கிடைக்க வேண்டும், என் கர்மா விலக வேண்டும் என்று தியானம் செய்ய வேண்டுமே அல்லாது நான் முன்னே வந்தேன் நான் பின்னே வந்தேன் என்று அங்கேயும் போய் நான் நம்முடைய அகந்தையை காமிப்பது, நான் பெரியாள் என்பது, நான் இப்படி இதில் உயர்ந்தவன் என்பது, இந்த ரெக்கமெண்ட் உள்ளவன் என்று காட்டிக்கொள்வது, இது எல்லாமே எங்கே போய் செல்லும் என்றால் கர்மாவை கூட்டுவதற்கு குறைப்பதற்கு பதிலாக அங்கே சென்று நம்ம கர்மாவை இன்னும் கூட்டுகிறோம் என்பதுதான் பொருள். பல எங்கு போனாலும் நம்மை யாரும் யாரென்றே தெரியாத அளவுக்கு அமைதியாக இருக்க வேண்டும். இறைவனுக்கு நமக்கு மட்டுமே தொடர்பில் இருக்க வேண்டும். நம் இறைவனுடன் தொடர்பில் இருந்தால் நிச்சயமாக இறைவன் சொல்வான், இந்த இடத்தில் உனக்கு கர்மா மாறும் அல்லது இந்த நோய் உனக்கு மாறும், இது வாய்ப்பு உள்ளது, கொஞ்சம் பொறுமையாக இரு என்று சொல்வான். சில பேருக்கு உடனே கர்ம வினை சில இடத்தில் போன உடனே மாறிவிடும். சில பேருக்கு அலைவார்கள் அங்கும் இங்கும்.
அதுக்கு காரணம் அவருடைய கர்மாவும் அவர் ஒவ்வொரு நாளும் உருவாக்கும் கர்மாவும் தான். இப்ப என்ன செய்ய வேண்டும்? பொறுமையாக இருக்கும். சில குருமார்கள் இடத்தில் சென்று குறைகளை கூறுவது, இல்லை என்றால் அந்த குருமார்களே குறை கூறுவது, இதெல்லாம் அவர்களுடைய கர்மாவை சேர்க்கிறார்கள் என்றார். இது குருமார்களை பாதிப்பதில்லை. இனியும் நீங்கள் அடுத்தடுத்த கர்மாக்களை சேர்த்து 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 ஒரு நாளில் நீங்க முழு கர்மா உள்ள மனிதர்களாக, யாரும் மற்ற எந்த குருக்களோ அல்லது தெய்வமோ கைவிடப்பட்ட ஒரு மனிதர்களாக மாறிவிடும். ஆதலால் எங்கு போனாலும் அமைதியை கடைபிடிக்க வேண்டும். எல்லாருக்கும் நம்மளால் இயன்ற உதவியை செய்ய வேண்டும். சில பேர் இயலாதவர்கள் இருப்பார்கள், அவர்களுக்கு நம்மளால் முடிந்த உதவியை செய்ய வேண்டும். இதெல்லாம் செய்தால் நம்முடைய கர்மாவும் குறையும். நாம் அமைதியின் சக்தி என்ன என்றால், பிரபஞ்ச சக்தி அமைதியாக இருக்க இருக்க நமக்குள் ஊடுருவ தொடங்கும். நமக்கு நல்ல நல்ல விஷயங்கள் புரிய தொடங்கும். அப்ப நம்முடைய கர்மாவின் எல்லை என்ன என்று நமக்கு அப்போ உணரத் தொடங்கும். இதெல்லாம் தொடங்கினால் தானாகவே நாம் நினைத்த எல்லா காரியங்களும் வெற்றியடையவும், நம்முடைய நோய் நொடிகள் எல்லாம் மாற்றம் வரவும் ஒரு வாய்ப்பாக அமையும் என்று சொல்லி வளமாய் நலமாய் வாழ்.